Welcome to our channel. இன்னைக்கு கத்தரிக்காய் உருளைக்கிழங்கு போட்ட சுவையான கருவாட்டு குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்து, கறிவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நிறைய பூண்டு சேர்த்தாதான் இந்த கருவாட்டு குழம்புக்கே சுவையாக இருக்கும். தேவையான அளவு உப்பு கலந்து விட்டு நல்லா வெங்காயம் வதங்கட்டும். இப்போது கத்தரிக்காய் உருளைக்கிழங்கு சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு தக்காளியை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கரைச்சி வச்சுருந்த புளியை இது கூட சேர்த்து எக்ஸ்ட்ராவாக தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போது 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூளை இது கூட சேர்த்து 1 டீஸ்பூன் அளவு மிளகாய் தூளை சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதி வந்துருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கருவாடை இது கூட சேர்த்துக்கலாம். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். கருவாடோட டேஸ்ட்டு குழம்புல இறங்கிருச்சு. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அட்டகாசமான சுவையில் karuvattu kulambu ரெடி.